இங்கே மினி பாருங்கள். இப்போ வந்து எலி வராது வயலுக்கு. இந்த நெல் வந்து தலை சாயணும்னு சொல்லுவோம். தலை சாஞ்சி அரிசிவாக அரிசியாக வரணும், நெல் முத்தணும். அப்போ தான் நிறையா வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நிறையா நிறுத்த மாட்டாங்க. இப்போ தான் நிறையா நிறுத்துவாங்க. அப்போ பார்த்திங்கன்னா தான் நிறையா எலி எல்லாம் வரும். அப்போ தான் வந்து பூனைங்க வயலுக்குள்ளேயே உள்ளே சுற்றும், உள்ளே போகும். உள்ளே போய் போய் எலி பிடிச்சிட்டு வரும். பாருங்கள், நெல் வயல் நல்லா இருக்குங்களா? சூப்பராக இருக்குதுன்னு சொல்கிறீங்களா? நெல்லை வயலே அழகு தாங்க. சாப்பிட்றோம் இல்லையா, சோறு இல்லையா, சாப்பாடுனாவே அழகு தானே. இங்கே பாருங்கள், எது அழகோ இல்லையோ இதுதான் அழகு. இங்கே இருக்குதுடா.